Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சுறாவை வச்சு சூப்பரான ஒரு டிஷ் தான். இப்போ இந்த சுறாவை வந்து நல்லா கட் பண்ணி உள்ளே இருக்க குடல்லாம் எடுத்து தலையெல்லாம் கூட அப்படியே போடலாம், ஒன்றும் இல்லை. உள்ளே இருக்க குடலெல்லாம் மட்டும் எடுத்துட்டு இதை பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி இதை வந்து தண்ணியில் சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு முதல்ல ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இது கூட கொஞ்சமாக கல் உப்பு. ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வந்து தண்ணியிலேருந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு தோல் மேலே இருக்க தோல் மட்டும் எடுத்துடணும். ஏன்னா அது நரநரப்பு தன்மையாக இருக்கும். அந்த தோலை மட்டும் எடுத்துட்டு, அதாவது எப்படின்னா இப்போ இந்த தோல் இருக்கு இல்லைங்களா, இந்த மேலே இருக்க தோலை இப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ தோலை இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து லைட்டாக இது இது மாதிரி உதுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மீனையும் உதுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது உதுத்துறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நல்லா ஒரு நாலு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாவை ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டு, பச்சை மிளகா, அப்புறம் தேங்காய், கொஞ்சமாக சீரகம் இது சேர்த்து இதையும் வந்து தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். உதிரி உதிரியாக வரும்ல, அந்த மாதிரி அரைச்சி கொண்டு வரணும். இப்போ இதில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா வந்து இதை கொர கொரப்பாக அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே வெங்காயமும் ரெடியாக இருக்குது. இந்த உதுத்து வச்சுருக்க இதுவும் வந்து ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த உதுத்து வச்சுருக்க சுறா மீன் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த வெங்காயம், கருவேப்பிலை இதையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் கலந்து ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இதையும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா தேங்காய், இதுக்கு கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம உதிரி உதிரியாக அரைச்சி வச்சுருக்க தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், பூண்டு. பூண்டு நிறைய போட்டால் நல்லா தான் இருக்கும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட போகிறேன். அதுக்காக நான் வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு மட்டும் இதில் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள், தூளுப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்துக்க போகிறோம். இந்த சொரா, தேங்காய், வெங்காயம் எல்லா மசாலாவும் சேர்த்து கலந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிட்டா தான் இந்த சொரா புட்டுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி எண்ணெய் என்ன கலராக இருக்குன்னு பார்க்காதீங்க. நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்ச எண்ணெயிலே வந்து இன்றைக்கி வந்து சொரா புட்டு செய்கிறேன். அதனால் அப்படி இருக்குது.
இப்போ எல்லா கலந்து வச்சுருந்த எல்லா சுறா புட்டையுமே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்லோவில் வச்சு சுருள வதக்கணும். நல்லா வதக்குனா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சுறா புட்டு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். முருவலாவை முருவலாவை இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். முதல் ஃபுல் ஃப்ளேம் வச்சு ஒரு நல்லா நாலு வதக்கு வதக்கிட்டு கூட கையோடு இருந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம அப்பப்போ வந்து வதக்கி கொடுத்தா போதும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்து லைட்டாக வதக்கி வதக்கி கொடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு பத்து நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வெந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொஞ்சம் முருவலாக வெந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து நான் மிளகுத்தூள் சேர்த்துக்க போகிறேன். மிளகுத்தூள் சேர்க்கும் போது நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அப்பப்போ ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா கிடைக்கும் நமக்கு டேஸ்டியாக. இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஸ்லோலியே வச்சு கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வறுத்த பிறகு இந்த மாதிரி நமக்கு நல்லா முருவலாக கிடைக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கொல கொலனே பிடிக்கும் அப்படின்னா நான் முதல்ல காட்டினால அந்த ஸ்டேஜ்லேயே கூட நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு பிடிக்கும். அதுக்காக நான் இது மாதிரி செஞ்சுருக்கேன். இது வெரைட்டி ரைஸு, ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மறந்துடாதீங்க. Thank you.